Welcome to சக்தி வீட்டு சமையல். சக்தி வீட்டு சமையல்லைங்க இன்றைக்கி வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு புளிக்குழம்புங்க. பாருங்கள், இன்றைக்கி அதை புளிக்குழம்பு செய்யலாங்க. வாங்க அதை செய்கிற பார்க்கலாம். அம்மா ஓம் சக்தி. பாருங்க, நல்லெண்ணெய் ஊற்றலாங்க. புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. பாருங்கள், எண்ணெய் காயட்டுங்க. அப்புறம் அந்த தாளிக்கிறதெல்லாம் போடலாங்க. சோம்பு போட்டுக்கலாங்க. பாருங்க, பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டுக்கலாங்க.
நல்லா படுக்கணும்.
பூண்டு புளிக்குழம்பு போடும்போது கொஞ்சம் நல்லா இருக்குங்க, டேஸ்ட் இருக்குங்க. அப்புறம் வந்து பாருங்கள், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாங்க. ஒரு பத்து இருபது சின்ன வெங்காயங்க, ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டுங்க, பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகாங்க. பச்சை மிளகாய்க்கு புளிக்குழம்புக்கு அதனால சும்மா ஒரு நாலு பச்சை மிளகாங்க. பாருங்க, கருவேப்பிள்ளைங்க. பாருங்க, வெங்காயம், தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் வணங்கிடுச்சுங்க. இனி தக்காளி போட்டுக்கலாங்க. ஒரு நாலு தக்காளி வெட்டி வச்சுருக்கேங்க. பாருங்க, தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சம் நேரம் உப்பு போட்டுக்கலாங்க. அப்போ சீக்கிரம் உங்களுக்கு தக்காளி வணங்கிருங்க. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாங்க. அப்போ சட்டுன்னு வணங்கிருங்க தக்காளி. மூடி வச்சுட்டோம்னா சீக்கிரம் வணங்கிருங்க. ஆனாலும் மூடி வச்சுட்டோம்னா விடக்கூடாதுங்க. இடையில இடையில திறந்து கிண்டி விடணுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும்லங்க. நல்லா வெங்காயம், தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் நல்லா வணங்கிருச்சுங்க. காய் போடலாங்க.
போட்டு கொஞ்ச நேரம் இந்த காயெல்லாம் வணங்கட்டுங்க. எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதங்குச்சுன்னு வைங்க, கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. பாருங்க, கிண்டி விடலாங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. காய் நல்லா வதங்கிருச்சுங்க. இதில் வந்து மிளகா பொடி, மல்லிப்பொடி, புளிக்குழம்பு பொடி வந்து எல்லாம் கலந்து மிளகா பொடி அரைச்சிருக்குங்க, போட்டுக்கலாம். ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஏன்னா இது கொஞ்சம் காரம் கம்மி, அதுக்காக கொஞ்சம் காஷ்மீரி மிளகா பொடி போடுறாங்க. ஆனால் இது காரம் இருக்காது, கலருக்காகங்க.
மாங்காய் அதெல்லாம் வந்து.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அடிக்கடியில் குடிச்சிடுங்க. கொஞ்சம் நேரம் வதங்குச்சுன்னா இந்த பச்சை வாசம் போகும், அதுக்காக வேண்டி இருக்கலாங்க. கால் ஸ்பூனு மஞ்சத்தூளுங்க. இன்னும் தண்ணி ஊற்றிடலாங்க. நான் அரிசி கலந்த தண்ணியில் புளி ஊற வச்சுருக்கேங்க. இது வெறும் தண்ணி ஊற்றி காயை வேக விடுறாங்க. கொஞ்சம் காய் வேகட்டும், அப்புறம் புளி ஊற்றலாங்க. புளியை முதல்ல ஊற்றிட்டோம்னா காய் வேகாதுங்க. அதனால கொஞ்சம் நேரம் காய் வேகட்டுங்க. உப்பு போடலாங்க. அப்படியே தக்காளி வதங்குற கொஞ்சம் உப்பு போட்டேங்க. இப்போ கொஞ்சம் குழம்புக்கு உப்பு போடலாங்க.
பாருங்க, நல்லா கொதிச்சிருக்குங்க. இந்த தண்ணி புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேங்க. அதை உங்கள்கிட்ட கலந்து தண்ணியில் க ஊற வச்சதை காமிக்காமல் விட்டுட்டேன். மொதல் தண்ணியை வந்து நம்ம ஊற்றிடணுங்க களைஞ்சி. மறு ரெண்டாவது தண்ணியை ஊற்றி களைஞ்சி புளியை கரைச்சி ஊற்றுனா நல்லா இருக்குங்க. பாருங்க, கரைச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டேங்க. அதை உங்கள்கிட்ட காமிக்காமல் விட்டுட்டேன். காய் கொதிச்ச விட்டு ஊற்றுனோம்னா காய் சீக்கிரம் வெந்துருங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தான் புளி தண்ணி ஊற்றுனங்க. இப்போ வந்து உப்பு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. புளி கடைசியில் கொஞ்சோண்டு வெல்லம் நச்சு போட்டு லேசாக தூள் பண்ணி போட்டோம்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. காரம்
என்னம்மா வந்துருச்சா?
ஆ வந்துருச்சுப்பா. இந்த தேங்காய் நீ வெளியே போயிட்ட, வீடியோ எடுக்க முடியல. தேங்காய் அரைச்சிட்டேன், அதை ஊற்றுறேன்.
அரைச்சிட்டிங்களா? தேங்காய் போட்டுக்கலையுமா இல்லை வெறும் தேங்காய் மட்டுமா?
ஆ வெறும் தேங்காயும் ரெண்டு சின்ன வெங்காயம்.
ம்.
பாருங்கள், தேங்காய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் கார குழம்புக்கு கொஞ்சம் தேங்காய் ஊற்றுனா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதனால இப்போ தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றுறேங்க.
இங்கே இருக்கிறண்டி. தண்ணி தண்ணி வேணுமா என்ன?
இல்லை வேணாம், தண்ணி வேணும். மிச்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேங்காய் அரைச்ச தண்ணி தான். இந்த புளிக்குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் தேங்காய் ஊற்றினா நல்லா இருக்குங்க. அது இந்த குழம்பு மிளகா பொடியில் எல்லாமே போட்டிருக்கு. ம சீரகம், சோம்பு, மிளகு, மல்லி, மிளகா எல்லாம். அதனால வேறு எதுவும் போட வேண்டாம். வெறும் தேங்காயும் ரெண்டு சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றினா நல்லா இருக்குங்க. அடுத்த மூடி வைக்கலாம்.
ம்.
பாருங்க, கொஞ்சம் வெல்லம் போடலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம். இந்த புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த வெல்லமும் தேங்காயும் நல்லா இருக்குங்க. கடைசியில் தாங்க போடணும்.
பாருங்கங்க, குழம்பு கொதிச்சிருச்சுங்க. நல்லா காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இன்னும் இறக்கிடலாங்க. இறக்கிட்டு அவரைக்காய் பொரியல் பண்ணலாங்க. இந்த புளிக்குழம்புக்கும் இந்த அவரைக்காய்க்கும் ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டுங்க இறக்கிடலாங்க. சூப்பரான புளிக்குழம்பு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்ந்து சூப்பரான புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நான் அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறேங்க. வாங்க அவரைக்காய் பொரியல் பண்ணுறோம்.
ம்
ஊற்றியாச்சு. ஐயோ நிறைய ஊற்றிட்டனே.
ம்
ஆச்சுங்க. பாருங்க, கடுகு உளுந்து போடலாங்க. கடுகு உளுந்து போட்டுக்கலாங்க. இன்னும் கருவேப்பிலை, கடலைப்பருப்பு போடுறேங்க. பாருங்க, கடலைப்பருப்புங்க. வெங்காயம், பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை போட்டு வெங்காயம் பச்சை மிளகா போடுறேங்க.
அடுத்து வாங்க, அடுத்தது அடுத்து அடுத்தது.
கருவேப்பிலை போடுறேங்க. ஆ நீ பாருங்க, அவரைக்காயை போடலாங்க. கொஞ்ச நேரம் வேகட்டுங்க.
பாருங்கங்க, உப்பு போட்டுக்கலாங்க. அது காய் வெந்த விட்டு தாங்க போடணும். அது வேகம்னா போட்டால் சட்டுன்னு காய் வேகாதுங்க. காய் வெந்துருச்சு. இந்த சால்ட்டு தாங்க போட்டாச்சு. கொஞ்சம் நடக்கடலையாக கொஞ்சம் நைஸாக இல்லாமல் பரபரப்புன்னு அரைச்சி போட்டுக்கலாங்க. நடக்கடலை பரபரன்னு அடிச்சுக்கிட்டாச்சுங்க. இதை போட்டு கிண்டிட்டு இறக்கிடலாங்க. ஒரு நாளைக்கு தேங்காய், ஒரு நாளைக்கு நடக்கடலை, ஒரு நாளைக்கு பொட்டுக்கடலை. ஆனால் இது கொஞ்சம் கொலஸ்ட்ரால் தாங்க. இருந்தாலும் சரி, என்னைக்காவது ஒரு நாள் தானே. அது வெந்துருச்சுப்பா, நீ நல்லா திருச்சி இறக்கிடலாம். சரி, வெந்துருச்சுங்க. காய் வெந்துருச்சு, நீ இறக்கிடலாங்க. பாருங்க, பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாங்க. மாற்றி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்க பாருங்கங்க. வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு புளிக்குழம்புங்க. இது அவரைக்காய் பொரியலுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இதுக்கு வந்து நடக்கடலையை வந்துங்க கொஞ்சம் பொற பொறன்னு பொடிச்சிட்டுங்க, மிக்சியில் போட்டு பொடிச்சிட்டு, ரொம்ப நைஸாக இல்லைங்க, கொர கொரன்னு பொடிச்சுக்கிறோனுங்க. பொடிச்சிட்டு போட்டிருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நல்லா இருக்குதுங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.